கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில உங்கள் எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். நம்முடைய தேவன் வாக்குதத்தங்களை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், அவருடைய வார்த்தைகளை ஒருபோதும் ஒழிவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறே நிறைவேறும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உபாகமம் 26ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசித்து ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று நான் சொன்னபடியே உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்று அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இதே உபாகமம் 26:19 முதல் பகுதி சொல்லுகிறது பாருங்க. யாருங்க நம்ம எல்லாம்? நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, புகழ்ச்சியிலும் மகிமையிலும் கீர்த்தியிலும் அவருடைய ஜனங்களை அவர் சிறந்திருக்கும்படி செய்வாராம். இந்த கால வேளையில இந்த வாக்குத்தத்தத்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை எத்தனை பேர் கனவேனம் பண்ண முயற்சித்தாலும், எத்தனை பேர் உங்களுடைய கனத்தை கெடுக்க பார்த்தாலும், கர்த்தர் ஒரு விசை அவருடைய கனத்திற்கென்று உங்களை தெரிந்து கொள்வாரேயானால் ஒருவராலும் உங்கள் கனத்தை தடுக்க முடியவே முடியாது. உங்கள் கீர்த்தியையும் புகழ்ச்சியையும் சீர்குலைக்க முடியவே முடியாது. எது வரைக்கும்? அவருடைய வாக்குத்தத்தங்களை காத்து கொள்ளுகிற வரைக்கும். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நம்ம வாசிக்கிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இந்த காலவேளையில எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, வாக்குத்தத்தத்திற்கென்றே அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் நாம. நம் தேவன் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். கவலைப்படாதீங்க. எத்தனை சூழ்நிலை உங்களுக்கு வந்தால் என்ன, எத்தனை போராட்டங்கள், நிந்தை, அவமானங்கள் வந்தால் என்ன, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் உங்களை சிறந்திருக்கும்படி செய்வார். உங்கள் கீர்த்தி மென்மேலும் உயரும். உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான கணம் மென்மேலும் உயரும். இஸ்ரேல் ஜனங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அதே இஸ்ரேல் ஜனங்களை தூஷித்து ஏசித்து கேவலமாய் நினைத்தான் கோலியாத்து. என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவன் எத்தனை சவால்களை இஸ்ரேல் ஜனங்களுக்கு முன்பதாக வைத்தாலும் ஒருவராலும் அவனுக்கு முன்பாக நின்று போராடி ஜெயத்தை கொள்வதற்கு ஒருவரும் இல்லாமல் போனார்கள். ஆனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணின தாவீது எங்கோ வனாந்தரத்துல ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய வாக்குதத்தங்களை இஸ்ரேல் ஜனங்களுக்கு, ஆண்டவருடைய வாக்குதத்தங்களை இஸ்ரேல் ஜனங்களுக்கு நிறைவேற்றுவதற்காக எங்கோ இருந்த தாவீதை, ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை வரவழைத்து ஆண்டவர் அந்த தாவீதின் மூலமாக கோலியாத்தை முறியடித்தார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் நினைக்கலாம் ஒருவேளை, ஐயோ என்னுடைய கனத்தை, ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற கீர்த்தி, கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற புகழ்ச்சியை, கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற நல்ல பேரை கெடுக்க பார்க்கிறார்களே, என்னை கனவீனம் பண்ண பார்க்கிறார்களே, என்னுடைய பெயரை கெடுக்க பார்க்கிறார்களே என்று கவலையோடு இருக்கிறீர்களா? வியாகுலத்தோடு இருக்கிறீர்களா? இந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பயப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். உன்னை மாத்திரம் நம் ஞாபகத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, அவருடைய வாக்குதத்தங்களை நாம் கை கொள்ளுகிற பொழுது எத்தனை பேர் எத்தனை செதிகளை செய்தாலும் அவருடைய பிள்ளைகளை என்றால் வாக்குத்தத்தத்தை கடைபிடிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை வாலாக்காமல் தலையாக்குவார், அவர்கள் கீழாகாமல் மேலாவார்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் ஆண்டவருக்கென்று சிறந்த ஒரு சாட்சிகளாக விளங்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள். உங்களை நீங்கள் ஒருபோதும் ஏளனமாக எண்ண வேண்டாம். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள். கண்களை மூடி ஜெபிப்போமா? எனக்கு அன்பான தேவனுடைய ஆவியானவரே, இந்த கால வேளையில உபாகமம் 26:19 படி இந்த ஜெபத்துல இணைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பிதாவானவரே, இதோ இந்த கால வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரு. இவர்களுக்கு விரோதமாய் கடந்து வருகிற எல்லா போராட்டங்களை பலவீனங்களை அப்புறப்படுத்தும் ஆண்டவரே. இவர்களுடைய நல்ல பேரை கெடுக்கும்படியாக, இவர்களுடைய பேரை உருகுலைக்கும்படியாக காணப்படுற சகல சதிகள் முறியடிக்கப்பட்டு போகட்டும். எந்த ஒரு வியாதி இவர்களை மேற்கொள்ளக்கூடாது, எந்த ஒரு கனவீனமும் இவர்களை மேற்கொள்ளக்கூடாது, எந்த அவமானம் போராட்டம் இவர்களை ஆண்டவரை மேற்கொள்ளக்கூடாது. எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட ரீதியில, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ரீதியில இவர்கள் ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக சிறந்திருக்கும்படியாக நீர் விளங்க பண்ணுவீராக. உபாகமம் 28:14 படி இவர்களை வாலாகாமல் தலையாக்கும், இவர்கள் கீழாகாமல் மேலாகட்டும். அப்படியே கர்த்தர் கிருபையினால் நிரப்பி நடத்தும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.